ஹாய் கைஸ் வெல்கம் டு முப்பலை இன்னைக்கு நம்ம காஃபி வித்தரிசில என்ன பார்க்க போறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம் காலையில் காஃபியோட ரெடியா இருப்பீங்கன்னு நினைக்கல காஃபி வித்தரிசு எதுக்கு போறோன்றது உங்களுக்கு தெரியும் ஏன்னா அதை ஒரு குறிப்பிட்ட காஃபி குடிக்கிறேன் நம்ம நிறைய கற்றுக்க போறோம் நிறைய படிக்க போறோம் சோ அந்த வகையில உங்களுக்கு இன்னைக்கு காஃபி வித்தரிசுல நிறைய விஷயங்களை நான் சொல்லி தரப்போம் இணைந்து இருந்து தொடர்ந்து பயணிப்போம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் சொல்லிருக்கோம் எக்ஸாம் காரணிஷன் இந்த வருஷம் வரும் அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி படிக்கணும் சோ கூடவே சேர்ந்து படிச்சுட்டு வந்தீங்கன்னா எவ்ரி மண்டே வெட்னஸ்டே ஃப்ரைடே அதாவது திங்கள் புதன் வெள்ளி வந்துருச்சுன்னா நீங்க காஃபி வித் ரெடியா வந்துருங்க சோ காஃபியை குடிச்சுக்கிட்டே படிக்க ஆரம்பிங்க எங்க சேர்ந்து ஓகேவா சோ அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌஸ் பண்றேன் பாத்தீங்கன்னா வரக்கூடிய டிஎன் யூ சார்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி புதிய வகுப்புகள் எங்க பயிற்சி மையத்துல பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலான இன்று முதல் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு சோ அட்மிஷன் போட விருப்பம் உள்ள நபர்கள் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து டீடைல்ஸ் கேட்டுக்கலாம் சோ வேலூரா இருந்தா மேல இருக்க நம்பரும் திருச்சியா இருந்தா கீழ இருக்க நம்பருக்கும் நீங்க கான்டாக்ட் பண்ணி அதுக்கான டீடைல்ஸ் கேட்டுக்கலாம் அதே மாதிரி சைரன் டெஸ்ட் பேட்ச் சைரன் படமே வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு அந்த மாதிரி சைலன் டெஸ்ட் பேட்ச்சுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல முறையாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு ஸோ நிறைய பேர் என்ரோல் பண்ணி எழுதி கொண்டு இருக்கக்கூடிய அந்த சைலன் டெஸ்ட் பேட்ச் இணைய குரூப் உள்ள நபர்களும் இந்த இந்த நம்பரை கால் பண்ணி கேட்டீங்கன்னா அதுக்கான டீடெயில்ஸ் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க ஸோ தீரன் பிசி டெஸ்ட் பேட்ச் பிசி மாணவர்களுக்காக தீரன் டெஸ்ட் பேட்ச் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் என்னையில இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் ஆறு முதல் உங்களுக்காக நாங்கள் தொடங்க இருக்கிறோம் ஸோ மார்ச் ஆறு முதல் அந்த தீரன் டெஸ்ட் மேட்ச் வந்து நீங்க எழுதி பயன் பெறலாம் தாராளமாக ஓகேங்களா ஸோ காஃபி வித் தரிஷ்ல எல்லாமே எஸ்ஐபிசி அண்ட் எஸ்எஸ்சி ஜிடி ஆர்பிஎஃப் ரிலேட்டடா கண்டென்ட்ஸ் தான் பார்க்க போறோம் ஆனா நிறைய விஷயங்கள் இருக்க போது இதுல கேள்விகளும் இதை சார்ந்து இருக்க போது கேள்விகளும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்க போது ஃபர்ஸ்ட் ஆர்பிஐ பற்றிய தகவல்களை தெல்ல தெளிவா பார்த்துடலாம் நம்மளுடைய எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலயும் ஒரு சின்ன ரிவிஷன் தான் கிளான்ஸ் மாதிரி சோ ஆர்பிஐ ஆர்பிஐனாலே ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சார் இந்தியா என்னுடைய பேரையே மாத்திரம் சொல்லிட்டு இருக்காங்க நீங்க வேற இன்னும் இந்தியா இந்தியா சொல்லிட்டு இருக்கீங்களா நம்ம சொல்லி தான் ஆகணும் இது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் ஆக மொத்தத்துல சோ இந்தியாவினுடைய மைய வங்கி அப்படின்னு தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆர்பிஐ அப்ப இந்தியாவினுடைய மைய வங்கி மட்டும் கிடையாது இதுதான் வங்கிகளின் வங்கி என்ற பெருமையும் உடையது அப்ப ஆர்பிஐனுடைய இன்னொரு பேர் என்னன்னா வங்கிகளின் வங்கி வங்கிகளின் வங்கி அப்படின்னா என்னது பேங்கர்ஸ் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க பேங்கர்ஸ் பேங்க் பேங்க் எல்லாமே இவங்க தான் என்ன பண்ணுவாங்க

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல தான் ஆர்பிஐ தொடங்கினாங்கன்றது தெரியும் சரி முதல் குற்றம் சரி அப்படின்றது என்ன அப்படின்றதுல கவனம் செலுத்தணும் குமாரு ஏப்ரல் ஒன்னா ஜனவரி ஒன்னா ஏப்ரல் ஒன்னு தானே ஆர்பிஐ தொடங்கினாங்க அப்ப ஜனவரி ஒண்ணுன்னு போட்டிருந்தா தெளிவா இருக்குயா இல்ல இல்ல அப்படிதான் விளையாடுறது வார்த்தைகள்ல மட்டும் இல்ல நம்ம வாழ்க்கையிலயும் கூட ஏன்னா அந்த ஒரு மார்க் நமக்கு அப்படியே பரா

கமிட்டி ஓகேவா ஆர்பிஐ தொடங்கப்பட்ட கமிட்டி எதுன்னு பாத்தீங்கன்னா ஹில்டன் யங் கமிட்டி சோ இங்கிலீஷ்ல சொல்வாங்க ஹில்டன் யங் கமிஷன் மூலமா தான் வந்து ஆர்பிஐ அப்போ பிரிட்டிஷ் காரங்க இருக்கும் போதே இந்தியாவிற்கு ஒரு வங்கி வேணும் அந்த வங்கிக்கு இவ்வளவு நிதியை திரட்டி அது மூலமா கேபிட்டல்ஸ் வச்சு நம்ம என்ன பண்ணலாம் ஒரு பேங்க் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தது ஹில்டன் யங் கமிஷன் மூலமா தான் வந்து என்ன பண்ணாங்க ஆர்பிஐன்னு ஒன்னு ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னாங்க அடுத்தது ஆர்பிஐன் ஆரம்ப முதலீடு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி ரூபாய் ஒரு பேங்க் வந்து சாதாரணமாக தொடங்கிட முடியாது எடுத்தோம் கௌத்தோம்லாம் பேங்க்குக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு முதலீடு இருக்கும் அந்த முதலீடுகளை வச்சு தான் பேங்க் வந்து ரன் ஆகும் இதை வச்சு தான் பேங்க் லாபம் பார்க்கணும் அந்த லாபத்தை வச்சு தான் பேங்க் பண்படங்காக விரிவடைய வைக்கணும் இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ்லாம் இருக்கு அப்போ பேங்கினுடைய முதலீடுன்னு ஒன்று இருக்கு அந்த காலத்தில் சுதந்திரத்துக்கு முன்னாடி அஞ்சு கோடின்றதே வந்து எவ்வளோ பெரிய விஷயம் இப்போலாம் வந்து சர்வ சாதாரணமாக போயிடுச்சு கோடி இல்லை எரு கோடியில் புரள்கிறவங்க கூட கோடிகளை பத்தி பேச வேண்டிய கட்டாயத்துல இப்போ இருக்காங்க அப்படி இருக்கும் பொழுதே நம்மளாக வந்து யோசித்து தான் ஓகேவா அப்ப அஞ்சு கோடின்றது வந்து அந்த காலத்தில் ஒரு பெரிய அமௌண்ட்டை அதை வச்சு தான் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆர்பிஐ வந்து தொடங்கப்பட்டுச்சு ஆர்பிஐ தேசிய மயமாக்கப்பட்ட ஆண்டு அடுத்து ரொம்ப முக்கியமான குஷ் ஆர்பிஐ எப்படி தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ஏப்ரல் ஒன்றுன்றது முக்கியமோ அதே மாதிரி ஆப் ஆர்பிஐ வந்து தேசிய மயமாக்கப்பட்ட நாள் ரொம்ப முக்கியம் அது எப்பன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுதந்திரம் கிடச்சி ரெண்டு வருஷம் கழிச்சு ஓகேவா சுதந்திரத்துக்கு முன்னாடி வரையும் பிரிட்டிஷ்காரன் இங்க தொடங்கனா இங்க தான் நடக்கணும் இப்படி பண்ணுவேன் இப்படி தான் இருக்கணும் நான் சொல்றத நீ தான் கேட்கணும் அப்படின்றதுலாம் இருந்துச்சு சுதந்திரம் கிடச்ச உடனே நம்ம தானே சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி வரையுமா நம்ம வீட்டில் உட்காந்துட்டு இருப்போம் அப்பா அம்மா பேச்சு கேட்போம் எல்லாமே கேட்போம் அது ஒரு நல்ல ஒரு டிசிப்ளின் வேலை போயிட்டு இருந்தோம் ஒன் சுதந்திரம் கிடைச்சிச்சினா ஏன் நான் எடுக்கிறதாண்டா முடிவே அடங்க உப்புறானே நான் அந்த ராஜா நான் தண்ண மந்திரி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாடு இருக்கக்கூடிய நிலைமையில சில பேர் யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க நம்ம பேசாமல் பிரிட்டிஷ்காரங்கிட்டேயே அடிமையாக இருந்துட்டு இருக்கலாமோ அப்படின்னு சில பேர் எல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க ஸோ அவங்ககிட்ட இருந்திருந்தனால ஒரு டிசிப்ளினோட இருப்போமோ அப்படின்னுட்டாங்க யாருக்கு தெரியும் நம்ம இருந்து பார்த்தது இல்லை அது எப்படி கொடுமையா இருந்துச்சா இல்லை எப்படி இருந்துச்சுங்களா நம்ம சொல்லிக்கலாம் இப்போ சொல்றதும் ஆயிரம் சொல்லலாம் பட் ஆனால் அதுதான் உண்மை ஓகேவா அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சுதந்திரம் கிடைச்ச உடனே ஆர்பிஐ வந்து தேசிய மயமாக்கினாங்க அதாவது தேசிய மயமாக்கல் அப்படின்னா இந்தியாவில் கடைக்கோடியில் உள்ள எந்த ஒரு மனிதனும் ஆர்பிஐனால பெற முடியும் ஆர்பிஐனால உருவாக்கக்கூடிய சலுகைகளை பெற முடியும் அப்படிப்பட்டது ஆர்பிஐனுடைய எல்லா வந்து வசதி வந்து எல்லாருக்குமே கிடைக்கும் ஆர்பிஐ பேங்க் ஒரே இடத்துல இருந்து எல்லாருக்குமே செய்வேன் அப்படின்லாம் சொல்லாது இப்ப சென்னையில் இருக்க அனுப்பி ஆ சென்னையில ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சுப்பேன் அதே மாதிரி மும்பைல இருக்கவனுக்கா மும்பைல ஒரு பிரான்ச்சு டெல்லியா டெல்லி ஜம்மா ஜம்மு எல்லா இடத்துல ஒரு ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சிட்டு ஜம்மா ஜம்மு ஜம்முன்னு வாழங்கன்னு வாங்க அப்ப எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் அதனுடைய சேவைகளை வந்து துரிதப்படுத்தி கொடுக்கறது தான் வந்து தேசிய மயமாக்கப்படுதல் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு அப்ப தேசிய மயமாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜனவரி ஒன்று இப்ப நாலுல குழம்புதான் அப்ப ஏப்ரல் ஒன்று தொடங்கப்பட்டது ஜனவரி ஒன்று தேசிய மயமாக்கப்பட்டது தேசிய மயமாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஆர்பி ஒரு ஆளுநரையும் நான்கு துணை ஆளுநர்களையும் கொண்டு உருவாக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்ப கவர்னர் ஒருத்தர் நாலு டெபுட்டி கவர்னர் அப்ப கவர்னர் போயிட்டதுக்கு அப்புறமா டெபுட்டி கவர்னர் கவர்னரா மாறுவார் ஓகேவா ஒரு கவர் ஒரு டெபுட்டி கவர்னர் அப்போ கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட போர்ட் மெம்பர்ஸ் வருவாங்க இவங்க எல்லாம் சேர்ந்து உருவானது தான் ஆர்பிஐ சும்மாலாம் முடிவெற்ற முடியாது ரிசர்வ் பேங்க் கவர்னர் கூட ஒருத்தர் கையெழுத்து போட்டிருப்பாங்க ஓகேவா ஸோ இது வந்து ஆர்பிஐ பற்றி ஃபஸ்ட்டு படிச்சது அப்போ இந்தியாவின் மைய வங்கி என்றும் வங்கிகளின் வங்கி என்றும் அழைக்கப்படுவது ஆர்பிஐ ஆர்பிஐ யாருடைய பரிந்துரை உருவாக்கப்பட்டது இல்டன் என் கமிஷன் உருவாக்கப்பட்ட ஆண்டு என்ன ஆர்பிஐ சட்டம் இயற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏப்ரல் ஒன்று தேசியமயமாக்கப்பட்ட நாள் ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆர்பிஐ என்பது ஒரு ஆளுநரையும் நான்கு துணை ஆளுநர்களையும் கொண்டுள்ளது வேற எதனா விட்டோமா ஆமா ஆர்பிஐனுடைய ஆரம்ப கால முதலீடு ஐந்து கோடி ரூபாய் சாபிஐ பற்றி அடுத்த சில தகவல்கள் இந்த ரெண்டு விஷயத்தை நீ முதல் முதல்ல நல்லா கவனிக்கணும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஏன்னா நமக்கு தான் சொல்லிட்டு ஆல்ரெடி நான் வார்த்தையில விளையாடுவாங்கப்பா நம்ம அப்படின்ட்டு ஸோ முதல்ல கவனி ஆர்பிஐயின் முதல் கவர்னர் ஆர்பிஐயின் முதல் இந்திய கவர்னர் கவர்னர் ஆர்பிஐனுடைய ஆளுநர் கவர்னர் அப்போ ஆர்பிஐ ஆரம்பிக்கப்பட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து அப்ப நம்ம வெள்ளையனுக்கு அடிமையாக இருந்த ஒரு காலத்துல அப்போ வந்து வந்தவர் வந்து பாத்தீங்கன்னா சார் ஆஸ்போன் ஸ்மித் சார் ஆஸ்போன் ஸ்மித்து இவர் வந்து அப்ப வந்து பிரிட்டிஷ் உள்ள இருந்ததுனால அவங்கள சேர்ந்த ஒருத்தர் தான் ஆர்பிஐனுடைய கவர்னரா இருந்தாங்க சோ இந்தியா சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா ஒரு இந்தியரை ஆளுநராக போடும் போது அப்ப முதல்ல வந்தவர் யாருன்னு சிடி தேஷ்முக் நால பின்ன ஆர்பிஐ உடைய முதல் கவர்னர் சி டி தேஷ்முக் அவர்கள் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கொஸ்டின் கொடுத்துட்டாங்கன்னா நீ உடனே அந்த கூட்டு சரினு சொல்லிடுவேன் ஆனா அந்த இடத்துல வார்த்தை கவனி முதல் இந்திய ஆளுநர்னு கொடுத்துருக்காங்களா இல்லை முதல் ஆளுநர்னு கொடுத்துருக்காங்களா இந்திய ஆளுநர்னு கொடுத்தா தான் சி டி தேஷ்முக் அவர்கள் முதல் ஆளுநர்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது சார் ஆஸ்போன் ஸ்மித் அவர்கள் தான் ஸோ வார்த்தையில விளையாடிடுவாங்க அந்த இடத்துல என்ன ஆளுநர்னு கேட்டிருக்காங்கன்றத ஒண்ணுக்கு ரெண்டு முறை படி முதல் ஆளுநரா வெளியில வந்துட்டேன் ஐயோ எனக்கு தெரியும் இந்த கேள்வி நான் போய் தப்பு பண்ணிட்டேனே இப்ப கத்தனதுனால இந்த நான் இல்லை இதனால எனக்கு காசுக்கு பிரயோஜனம் இருக்கா என்னடா பிரயோஜனம் அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லைன்ற தான் இருக்கு அப்படித்தான் வெளியில வந்து புலம்பி ஒண்ணுமே ஆக எக்ஸாம் எக்ஸாம்பாளுக்குள்ள துரிதமா யோசிச்சு பழகு முதல் ஆளுநரா முதல் இந்திய ஆளுநரா நல்லா பார்த்துக்கோங்க அடுத்தது ஆர்பிஐனுடைய தற்போதைய ஆளுநர் இப்ப இருக்கக்கூடிய ஆளுநர் யாருன்னு பாத்தீங்கன்னா சக்தி கந்ததாஸ் அவர்கள் அவர்கள் எத்தனையாவது ஆளுநர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாவது ஆளுநர்

அவர் தான் போடணும் கவர்மெண்ட் ஆஃபீஸர் அவரு ஒரு ஃபினான்ஷியல் செக்ரட்டரி அவர் தான் போடணும் ஆர்பிஐ கவர்னர் போடக்கூடாது எப்போ ஒரு ரூபாய் நோட்டு இருந்துச்சு ஒரு ரூபாய் நோட்லாம் ஓகேவா ஸோ அப்போ ஆர்பிஐனுடைய முதல் ஆளுநர் சார் அஸ்போன் ஸ்மித் முதல் இந்திய ஆளுநர் சி டி தேஷ்முக் தற்போதைய ஆளுநர்

அதாவது வணிக ரீதியாக வந்து அந்த இடத்துல தொடர்பு படுத்துறதுக்கு நல்ல வசதியாக இருந்த ஒரு காரணத்தினால கொல்கத்தாவை வந்து ஆர்பிஐனுடைய தலைமையகமாகவும் வைச்சாங்க இந்தியாவினுடைய தலைமையகமாகவும் வைச்சாங்க கொல்கத்தா இருந்துச்சு ஆனால் அதுக்கப்புறமா மாற்றிட்டாங்க லேட்டர் த கேபிட்டல் ஆஃப் இந்தியா ஆல்சோ ரீநேம் ஆஸ் டெல்லி சாரி ரீ சேஞ்ச் டஸ்ட் டெல்லி அந்த ஆர்பிஐனுடைய தற்போதைய தலைமையகம் மும்பை இப்ப வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தான் இருக்கு தட் ஒன்ஸ்மே அந்த நேஷனலைஸ் ஆகும் நம்ம எங்க வந்துட்டோம் ஷிஃப்ட் ஓவர் ஆயிட்டோம் தட் மீன்ஸ் நேஷனலைஸ் எப்பாச்சுன்னு சொன்னா தனியா அதாவது தேசிய மயமாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜனவரி ஒன்று அப்பயே நம்ம எங்க வந்துட்டோம்னு பாத்தீங்கன்னா மும்பைக்கு வந்துட்டோம் அடுத்தது நிதி தலைநகரம் வங்கிகளின் தலைநகரம் என்று அழைக்கக்கூடியதும் எதுன்னு பாத்தீங்கன்னா மும்பை தான் மும்பையினுடைய பெயர் நிதிகளின் தலைநகரம் வங்கிகளின் தலைநகரம் ஏன்னா பேங்க் வந்து நிறைய வந்து உருவானது வந்து மும்பையில இருந்து தான் சோ மும்பை வந்து வங்கிகளின் தலைநகரம்னு சொல்லுவாங்க நிதிகளின் தலைநகரம்னு சொல்லுவாங்க அப்ப இந்த விஷயம்ல ஞாபகத்துல இருக்கா சூப்பர் அடுத்தது போய் இல்லாம இந்த ஜிஐ டேக் நமக்கு எஸ்ஐலயே கேட்டிருந்தாங்களே புக் டேட்டா வச்சு போட்டிருக்கேன் இதுல நிறைய இருக்கு இஷ்டத்துக்கும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா எங்க வேலூர்ல சேர்ந்து இளவம்பாடியை சேர்ந்த முள்ளுக்கத்திரிக்கா கூட ஜிஐ டேக் தான் ஓகேவா ஒரு குண்டு மிளகா கூட வந்துச்சு இப்போ ஜிஐ டேக்ல ஸோ நான் ரீசன் நியூஸ் எதுவுமே இல்லை புக்கில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் தான் இப்போ எழுதி போட்டிருக்கேன் ரீசன் நியூஸ் எதுவும் இல்லைன்னா அதை சொல்லி இதை சொல்லி இது விட்டு போச்சே கந்தசாமி விட்டானே மாடசாமி விட்டானே எனக்கு அதெல்லாம் வேணாம் இது இருக்கிறது புக்கில் இருக்கிறது ஓகேவா ஸோ பட்டு பட்டுனாலே ரெண்டு பட்டு பட்டு ஞாபகம் வரணும் ஒன்று ஆரணி இன்னொன்று காஞ்சி காஞ்சிபுரம் பட்டு எடுக்கலாமா ஆரணி பட்டு எடுக்கலாமா தான் கல்யாணத்துல வீட்டுல டிஸ்கஷனே ஓடும் அப்போ காஞ்சிப்பட்டு ஆரணிப்பட்டு அப்போ பட்டுனாலே அதுக்கு பெயர் போனது காஞ்சிபுரம் ஆரணி சேலம் வந்து மாம்பழத்துக்கு பெயர் போன மாதிரியே வெண்பட்டுக்கு பெயர் போனது அப்போ நாலு பேரு கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி கேட்கலாம் சேலம் பட்டுன்னே சொல்றாங்க அதை வெண்பட்டு அப்போ வெண்பட்டு என்பது எதற்கு நாளைக்கு நம்ம கொஸ்டின் பேப்பர் இல்லையே வெண்பட்டு குறியீடு பெற்றது எந்த நக எந்த மா சாரி எந்த ஊரை சேர்ந்ததுன்ட்டு காஞ்சிபுரம் ஆரணி சேலம் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நான் நீ கன்ஃப்யூஸ் ஆகிட்டேன் இப்போ பட்டுனாலே காஞ்சிபுரம் தான் போடுற ஆப்ஷன் போட்டு போகிறேன் பட்டுன்னு உனக்கு பட்டுன்னு ஜீரோ ஆகிடும் அப்போ வெண்பட்டுன்னு கேட்டாங்கன்னா எந்த இடம் சேலம் அதை வந்து சேலம் பட்டுன்னு சொல்கிறாங்களா அப்போ பட்டு போடவை வந்து ஆரணி காஞ்சிபுரம் வெண்பட்டு வந்து சேலம் ஈரோடு மஞ்சள் எல்லாருக்குமே தெரியும் இதெல்லாம் வந்து நான் ஷார்ட்கட்டே சொல்லத் தேவையில்ல ஈரோடு மஞ்சள் மதுரை மல்லி அப்படின்னு சொல்லுவீங்க சுங்கடி சேலை கட்டக்கட்டமா சின்ன சின்ன கட்டக்கட்டமா போட்டது இல்ல பெரிய பெரிய கட்டக்கட்டமா போட்ட சேலை தான் என்னன்னு சொல்லுவாங்க சுங்கடி சேலைன்னு சொல்லுவாங்க நாச்சியார் கோவில் தான் நம்ம எஸ் ஏ எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க நாச்சியார் கோவில் இதே குத்து விளக்கு பத்தமடை பாய் பத்தமடை பாய் பாப்பா நாகர்கோயில் கோவில் சிலைகள் கோயில் கோயில் சிலைகள் நாகர்னாலே பாம்பு ஞாபகம் வச்சுக்கோங்க பாம்பு கோயில் அப்ப அதுல இருக்கக்கூடிய கோயில் சிலைகள் வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்ப நாகர்கோயில் கோயில் சிலைகள் இன்னொரு கோயில் என்ன கோயில் நாச்சியார் கோவில் நாச்சியார் கோவில் குத்து விளக்கு கோயில்ல குத்து விளக்கு ஏற்றுவாங்க பத்தமட பாய் ஏந்தோல் மொழி ஏந்தோ மொழி தேங்காய் ஏந்தோ அது ஏந்தோன்னு ஒரு நினைக்கிறேன் ஏத்தோன்னு எழுதிட்டு இருக்கேன் ஏத்தோ ஏந்தோ தேங்காய் ஃபேமஸ் நீலகிரி நீலகிரினாலே அது வந்து ஒரு குளிர் பிரதேசம் நல்ல ஸ்வெட்டர்லாம் எல்லாம் போடுவீங்க ஸ்வெட்டர்ல என்ன டிசைன் எல்லாம் போடுவீங்க பூ பூவா போட்டுக்குவாங்க பூத்தையல் பாரம்பரிய பூத்தையல் அதுதான் சொல்றாங்க அதை வந்து என்ன பண்ணுவாங்க ஸ்வெட்டர்ல அந்த பூத்தையல் எல்லாம் போட்டு ஸ்டிச் பண்ணி தருவாங்கன்றதுக்கு வந்து நீலகிரி வந்து பாரம்பரிய பூத்தையலுக்கு ஃபேமஸ் ஆனது தஞ்சாவூர்னாலே நல்ல எல்லாருக்கும் தெரியும் தலையாட்டி பொம்மை எப்படி தலையாட்டுவீங்க வீணை வாசிச்சா தலையாட்டுவீங்க சோ வீணை வாசித்தா தலையாட்டி அப்ப தலையாட்டி பொம்மை வீணை எதுக்கு தஞ்சாவூர் கோயம்புத்தூர் கோரா பட்டு சேலை அப்ப பட்டு சேலையில மொத்தம் எத்தனை வந்து இருக்கு பாரு சேலம் வெண்பட்டு நார்மல் பட்டுனா அது ஆரணி மற்றும் காஞ்சிபுரம் கோரா பட்டு சேலை அப்படின்னா அது கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் கோ கோரா கோ கோ கோரா பவானி போர்வைகள் பவானின்ற ஒரு பொண்ணு போர்வை வைத்துச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க பவானி போர்வைகள் சுவாமிமலை வெண்கல சிலை சுவாமி மலைனாலே முருகர் கோயில் முருகர் கோயில்னாலே முருகர் வந்து வெண்கல சிலையில வச்சிருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க சுவாமி மலை வெண்கல சிலை மகாபலிபுரம் சிற்பங்கள் எல்லாருக்குமே தெரியும் மகாபலிபுரத்துல சிற்பங்கள் தான் ஃபேமஸ் சில பல்லவ காலத்துல வந்து கட்டப்பட்டல மகாபலிபுரத்துல சிற்பங்கள் ரொம்ப ஃபேமஸ் சிறுமலை மலைவாழை மலை மலை மலைவாழை பழம் வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்ப இந்த விஷயம் எல்லாம் ஈஸியா ஞாபகம் இருக்கா இப்ப பட்டு காஞ்சிபுரம் ஆரணி வெண்பட்டு சேலம் அதை சேலம் பட்டுன்னு சொல்லுவாங்க கோரா பட்டு சேலை அது என்னது கோயம்புத்தூர் சுங்கரிச்சாலை மதுரை எந்தோமொழி தேங்கா இந்த பக்கம் வாங்க டக்குன்னு நாகர்கோயில் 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 சிலைகள் பத்தமடை பாய் குத்துவிளக்கு நாச்சார் கோயில் மஞ்சள் ஈரோடு பவானி போர்வ வித்தாங்க சுவாமி மலை வெண்கலச்சில மகாபலிபுரம் சிற்பங்கள் சிறுமலை மலைவாழை தஞ்சாவூர் தலையாட்டி பூமி மற்றும் வீணை நீலகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா பூத்தைகள் ஓகேவா கொஷின் போலாமா ஓகே பெருசு பெருசா இருக்கு கொஞ்சம் பார்த்து ஆன்சர் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆர்பிஐ வங்கி எந்த குழுவால் பரிந்துரைக்கப்பட்டது ஈஸியான கொஸ்டின் யாரால பரி பரிந்துரைக்கப்பட்டதுன்னு சொன்னேன் ஆர்பிஐ வங்கி எந்த குழுவால் பரிந்துரைக்கப்பட்டது ரெண்டாவது கேள்வி கூற்று ஒன்று ரெண்டு கூற்று கொடுத்துருக்கேன் எந்த கூற்று சரியா அல்லது எந்த கூற்று தவறு இல்லை இரண்டு கூற்றும் சரியா அல்லது இரண்டு கூற்றும் தவறா எல்லாமே சொல்லணும் கூற்று ஒன்று ஆர்பிஐயின் தற்போதைய ஆளுநரான சக்திகாந்த தாஸ் இருபத்தி நாலாவது ஆளுநர் ஆவார் அப்படின்னு சொல்லியிருக்கேன் ஆர்பிஐயின் தற்போதைய ஆளுநரான சக்திகாந்த தாஸ் இருபத்தி நான்காவது ஆளுநர் ஆவார் இது சரியா தவறா ரெண்டாவது ஆர்பிஐயின் ஆரம்ப கால தலைமையிடம் மதராஸ் மாகாணம் ஆகும் முதன் முதல் ஆர்பிஐ ஆரம்பிச்சது மெட்ராஸ் மாகாணத்தில் ஆரம்பிச்சாங்களா இது சரியா தவறா இந்த ரெண்டு கூட்டுல எது சரி முதல் கூற்று சரியா இல்ல கூற்று ரெண்டு மட்டும் சரியா இல்ல இரண்டு கூற்றுமே சரியா அல்லது இரண்டு கூற்றுமே தவறா இதை சொல்ல போறீங்க மூன்றாவது கொஸ்டின் புவிசார் குறியீடு பெற்ற போர்வைகள் எந்த ஊரை சேர்ந்தது போர்வைகளுக்கு எந்த ஊர்ல வந்து புவிசார் குறியீடு பெற்றாங்க அடுத்தது புவிசார் குறியீடு பெற்ற தேங்காய் எந்த உரை சேர்ந்தது தேங்காய் போர்வை எதனும் அஞ்சாவது கூற்று ஒன்று ஆர்பிஐ முதல் ஆளுநரான முதல் ஆளுநர் சி டி தேஷ்முக் அவர்கள் ஆவார் ஆர்பிஐ முதல் ஆளுநர் சி டி தேஷ்முக் அவர்கள் ஆவார் கூற்று ரெண்டு ஆர்பிஐ தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆகும் ரெண்டு குற்றமே சொல்லியிருக்கேன் ஸோ எது சரி எது தவறுன்றதெல்லாம் மறக்காமல் சொல்லிட்டு போங்க காஃபி இன்னைக்கு நல்லா இருந்ததா பிடிச்சி முடிச்சாச்சா ஸோ நாளைக்கு நல்லபடியாக வந்து பார்க்கலாம் தேங்க்யூ